சந்தோஷம். ஆனால் இது ரொம்ப ஜாலியாக இருக்கு. உங்களோட உட்காந்து பார்க்குறது ரொம்ப ரொம்ப ஜாலியாக இருக்கு. இந்த படத்தினுடைய, இந்த Accused படத்தினுடைய கதாநாயகன் அன்பு நண்பர் உதயா சார் அவர்கள், அதே போல இந்த படத்தினுடைய டைரக்டர் திரு பிரபு சீனிவாசன் சார் அவர்கள், இந்த படத்தினுடைய இசையமைப்பாளர் திரு நரேன் பாலகுமார் அவர்கள், இந்த படத்தில் உதயா அவர்கள் எனது சார்பிலும், அதே போல தங்கவேல் சார் அவருடைய தயாரிப்பு நிறுவன சார்பிலும் இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கிறது. அவரது சார்பாக எங்களது அன்பு நண்பர் சேது அவர்கள் வந்திருக்கிறார். அதே போல இந்த படத்தில் நடித்த, இப்ப பார்த்துருப்பீங்க, ஸ்ரீதர் அவர்கள், அப்புறம் அந்த தலையில பணமர ஏறினார் இல்லையா, ஐடு கார்த்தி, அவர் தான் இந்த பிரியாணி சாங் பாடினவர், எழுதினவர் அவர் தான். எங்களோட வந்து படம் ஆரம்பித்து முடிச்சு திரைக்கு வர்றதுக்கு வந்து நிச்சயமாக ஒருத்தரோட வழிகாட்டுதல் வேணும். அந்த மாதிரி எங்களுக்கு வந்து வழிகாட்டுதலோடு இருந்த இந்த சினிமாவினுடைய ஆராய்ச்சியாளர்னு சொல்லலாம், அந்த மாதிரியான எங்களுடைய தயாரிப்பாளர் திரு கசாரி சார் அவர்கள் எல்லோரும் இங்கே வந்திருக்காங்க. இந்த படம் ஜேசன் ஸ்டுடியோ மற்றும் Sachin studios, Sri Dayakaran cine production, my studio, இந்த மாதிரி எங்களோட நிறுவனத்தின் சார்பாக இந்த Accused திரைப்படம் வந்து 1ஆம் தேதியிலிருந்து ரிலீஸ் ஆகி நல்லபடியாக ஓடிட்டு இருக்கு. எல்லாம் உங்களோட ஆதரவோட எங்களுக்கு நாங்கள் நிறைய தேட்டர்களெல்லாம் போயிட்டு வரோம். அந்த திரையரங்குகளில் உட்கார்ந்து நாங்கள் படம் பார்த்ததை விட ஹீரோ உதயா அவர்கள் உள்பட எங்களுக்கு இந்த தேட்டரில் உங்களோட உட்கார்ந்து பார்த்தது வேற லெவல். அது ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கும். இது எங்களுக்கு ஒரு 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 வெற்றி விழாவில் கலந்துக்கிட்ட மாதிரி இருக்கு உங்களை பார்த்தது. ஆமா, எல்லாரும் கொஞ்சம் ஃப்ரெண்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் பெட்டரா இருக்கும். ஏன்னா இது இந்த உண்மையிலே இந்த திருச்சியில வந்து பெரிய சென்டர்கள் எவ்வளோ இருந்தாலும் நீங்க வந்து உண்மையான அன்போட இந்த படத்தை ரசிச்சு ரசிகனாக நீங்க பார்க்கறத உங்களோட நாங்க பார்த்தோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறோம். என்ன பேசுறேனே தெரியல, ஏன்னா இந்த அன்புக்கு வந்து விலை கிடையாது. உதயாபுரம் அவர்கள் வந்து ரொம்ப நெகிழ்ந்து இருக்காரு. அவரு எல்லா ஊருக்கும் போயிட்டு வந்துட்டு இருக்கோம். இங்க வந்து ஒரு மாதிரி உண்மையிலே இந்த கட்டடம் வந்து எங்களுக்கு அவ்வளோ இன்ஸ்பிரேஷன் சொல்லலாம். அது ரொம்ப எங்களை நெகிழ வைக்கிறது. இந்த மாதிரி ஒரு கட்டடத்துல இந்த திரையரங்குல நாங்கள் பார்க்கறது வந்து ரொம்ப சந்தோஷப்படுறோம் உங்களோட. அதே மாதிரி இந்த திரையரங்கு உரிமையாளர், மேனேஜர் எல்லா அனைவருக்கும், அதே மாதிரி இந்த நிர்வாக ஊழியர்கள் அனைவருக்கும், எங்களோட டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் அத்தனை பேருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். உங்களை மீண்டும் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த படம் ஃபுல்லாக பாருங்க, எல்லாருமே நடிச்சிருக்கோம். நீங்கள் வந்து உங்களோட ஆதரவு கொடுங்க. உதயா ப்ரோ, அஜ்மல், அதே மாதிரி ஜான்விகா, நம்ம யோகி பாபு சார், எல்லாருமே, டேனி, பிரபாகர் சார் எல்லாருமே நடிச்சிருக்காங்க. நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் பாருங்க, பார்த்து மீண்டும் ஆதரவு கொடுங்க. ரொம்ப நன்றி. எங்களுடைய தயாரிப்பாளர்கள் ஒருவரான சேது அவர்கள் பேசுவோம்.
எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்னைக்கு உங்க எல்லாரோட சேர்ந்து இந்த படம் பார்க்கறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா, எங்களோட ஊர் திருச்சி மாவட்டம் தான். எங்கள் ஊரில் வந்து நாங்கள் இந்த படத்தை ப்ரெசென்ட் பண்ணுறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். Thank you.
அடுத்து இந்த படத்துல வில்லனா நடிச்சிட்டு இருக்க அதனால ஸ்ரீதர், Accused ஸ்ரீதர்.
இந்த டைட்டில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, Accused ஸ்ரீதர். அப்பா அம்மா நிறைய பேர் வச்சாங்க, ஆனால் இந்த பேர் எனக்கு ரொம்ப நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். எல்லாருக்கும் விடிஞ்சா நிறைய பிரச்சனைகள், நிறைய விஷயங்கள் பார்க்க வேண்டியது இருக்குது. ஆனால் இந்த 2 மணி நேரம் உங்களை இங்கே இந்த இடத்துல சந்தோஷமா வச்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப நன்றி படம் பார்க்க வந்தது. நன்றி.
இந்த படத்துல வந்து பாட்டு பாடி, பாட்டை எழுதி இப்போ யோகி பாபு சார் கூட ஆடின நம்மளோட ஐடி கார்த்தி அவர் பேசுறாரு.
ஹலோ, எப்படி இருக்கீங்க எல்லாரும்? நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கு படம்? படம் படம் நல்லா இருக்கு. இப்ப பார்த்த வரைக்கும் படம் நல்லா இருக்குன்னா எல்லாம் என் கூட சேர்ந்து ஓ ஓ பண்ணோம், சரியா? சத்தம் பத்தல, சவுண்ட் ஏத்துங்க. ஓகே மக்களே, இதே மாதிரி தான் ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப சுவாரஸ்யமா இருந்த நெக்ஸ்ட் இன்டர்வலுக்கு அப்புறம் எப்படி இருக்க போகுது, இதுக்கப்புறம் இன்டர்வலுக்கு அப்புறம் பாருங்க, செம்மையா இருக்கும் படம், சூப்பரா இருக்கும். அதே ஒரு ஜாலியோட உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து கொஞ்சம் பகிருங்க. அப்பதான் அவங்களும் வந்து பார்ப்பாங்க. எங்க கஷ்டப்பட்டு ஒரு பிரம்மாண்டமான பெரிய படம் எடுத்திருக்காங்க. எங்க ப்ரொடியூசர்ஸ், எங்க ஆக்டர்ஸ் எல்லாம் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிருக்காங்க. உங்களுக்காக தரத்துக்கு அது பண்ணிருக்காங்க. ஸோ தயவு செய்து உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் சொல்லுங்க, அவங்களும் வந்து பார்க்கட்டும், என்ஜாய் பண்ணட்டும். ஓகே, திருச்சி கொஞ்சம் சத்தம் போடுங்க. சுட சுட பிரியாணி வயிற்று துண்ண வரியாணி, சுட சுட பிரியாணி வயிற்று துண்ண வரியாணி, சுட சுட பிரியாணி வயிற்று துண்ண வரியாணி, சுட சுட பிரியாணி திருச்சி.
எங்களுடைய இசையமைப்பாளர் நரேன் பாலகுமார் அவர்கள்.
வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நானும் இதே மண்ணு தான், எனக்கு கும்பகோணம் தான் ஊர். ஸோ வந்து இந்த படம் வந்து நீங்கள் இவ்வளோ பேர் உங்கள் கூட பார்க்கறது வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எவ்வளவோ தேட்டர்ஸில் சார் சொன்னார், எவ்வளவோ தேட்டர்ஸில் போய் படம் பார்த்தோம். உங்கள் கூட நம்ம ஆளுங்க கூட உட்காந்து படம் பார்க்கும்போது இருக்கிற அந்த வைப்பு, அந்த வைப்ரேஷன், அந்த ஃபீல், அந்த இதெல்லாம் வந்து சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்களெல்லாம் பார்க்கறதுக்கு. கண்டிப்பாக செகண்ட் ஹாஃப் பாருங்க, உங்களுக்கு பிடிக்கும் படம். நன்றி.
இந்த எங்களோடு துணை நின்று வந்து கொண்டிருக்கும் தயாரிப்பாளர் கசாலி சார் அவர்கள் ஒரு
அனைவருக்கும் வணக்கம். எப்படி இப்போ ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்த்து ஒரு மாதிரி கொஞ்சம் அடுத்து என்ன அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பில் இருப்பீங்க. ரொம்ப முக்கியம் என்னென்னா, இந்த மாதிரி ஒரு நல்ல சிறந்த நம்ம மக்களோட நெருக்கமான திரையரங்கம் இருக்கு இல்லையா, இதில் வந்து படத்தை உங்களோட பார்க்கறதுல எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. தமிழ்நாடு முழுக்க இந்த மாதிரி நிறைய தியேட்டர்களில் படத்தை போட்டுக்கோ நல்ல வரவேற்பு இருக்குது. எல்லாத்தையும் விட உங்களை பார்க்கும்போது இதுக்கு அடுத்து வந்து எல்லா படங்களையும் இது மாதிரி நிறைய தியேட்டரில் கொண்டு போய் சேர்க்கணும்னு ஒரு ஆர்வம் வருது. நிறைய படங்களை கொண்டு வரணும். உங்களுடைய ஆதரவுக்கு மிக்க நன்றி. நீங்கள் வந்து எப்படியும் ஃபேஸ்புக் இதெல்லாம் யூஸ் பண்ணுவீங்க. எப்படியும் நீங்கள் இந்த படம் பார்த்ததை, இங்கே வந்ததை, உங்கள் படத்தோட கருத்தை உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து எல்லாரையும் வந்து தியேட்டரில் வந்து படம் பார்க்க சொல்லுங்கள். நல்ல என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். மிக்க நன்றி.
இந்த படத்தினுடைய டைரக்டர் திரு பிரபு சிங் அவர்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த படம் நான் டைரக்ட் பண்ணியிருக்கேன். அதே சமயத்துல அந்த சரவணன்ற ஏசிபி கேரக்டர் நான் தான் பண்ணியிருக்கேன். இன்ஸ்பெக்டர் ஏசிபி கேரக்டர் நான் தான் பண்ணியிருக்கேன் படத்துல. ஸோ நான் இதை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, நான் சென்னையில் வளர்ந்தவன் தான். சின்ன வயசுல நான் படம்லாம் ஸ்கூல்லாம் கட்டடிச்சு ஸ்கூலுக்கு விட்டு போகும்போது எங்க ஏரியால சீனிவாசா தேட்டர், நேஷனல் தேட்டர் ஒன்று இருக்கும். அதை பார்த்த ஒரு நோஸ்டாலஜிக் ஃபீலிங் எனக்கு பழைய ஞாபகம் வந்துச்சு. அப்பெல்லாம் வந்து ஸ்கூல்ல கட்டடிச்சு இந்த மாதிரி வந்து எப்படியாவது இதுல படம் பார்க்கலாம்னு சொல்லிட்டு எல்லா படமும் இந்த மாதிரி ஃப்ரண்ட் ரோல உட்காந்து பார்த்துட்டு இருப்பேன் நான். அப்ப யோசிப்பேன், இந்த மாதிரி நான் ஒரு படம் எடுத்து இந்த படத்தை இதே மாதிரி ஃப்ரண்ட் ரோல உட்காந்து நான் பார்க்கணும் எப்படியாவது அப்படின்னு யோசிப்பேன் அந்த மாதிரி தேட்டர்ல. ஆனா அன்பார்ச்சுனேட்லி அது எதிர்பாராதமா அந்த ரெண்டு தேட்டர் மூடிட்டாங்க. என் கனவு நிறைவேறாம போயிடுச்சு. ஆனா அதே மாதிரி இருக்கு இந்த தேட்டர்ல நான் உட்காந்து பார்க்கறது நான் ரொம்ப பெருமையா நினைக்கிறேன். Thank you. இந்த படத்தை பாருங்க. இன்னும் இந்த படம் இந்த செகண்ட் ஹாஃப்ல இந்த இடைவேளைக்கு அப்புறம் உங்களுக்கு இன்னும் நிறைய ஆச்சரியத்தை கொடுக்க போது அது மட்டும் உறுதி. நன்றி, ரொம்ப நன்றி. நீங்க இந்த படம் பார்க்க வந்தது ரொம்ப நன்றி. Thank
Thank you. உங்களாலதான் இவ்வளவு உற்சாகமா பேசிட்டு இருக்காரு. உண்மையிலே இப்பதான் தெம்பு வந்திருக்கு அவருக்கு. இந்த படத்தின் கதாநாயகன், இந்த படத்தின் தயாரிப்பாளர் உதயா அவர்கள் உரையாற்றுவார்.
வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அதாவது ஒரு கேரக்டர் கணக்குன்னு சொல்லி கூப்பிடும்போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. கணக்கு பிடிச்சிருக்கா? கணக்கு கேரக்டர் பிடிச்சிருக்கா? கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். படம் செகண்ட் ஹாஃப் பாருங்க. திருச்சி வந்து எங்க அப்பா இங்கதான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணது அவர் கேரியரை திருச்சியில தான். இங்க இருந்து தான் வந்து எங்களுடைய நிறைய பூர்வீகம் இருக்கு. எங்க அத்தை எல்லாம் இங்க இருக்காங்க. காரைக்குடி, திருச்சி பக்கத்துல காரைக்குடி தான் எங்க சொந்த ஊரு. நீங்க இதுல எத்தனை பேர் நான் வந்து புதுமுக நடிகர் தான் நினைச்சிட்டு இருக்கீங்க எல்லாரும்? திருநெல்வேலி. ஏய், யாரு? அதான் அதுக்கு தான் கேட்டேன், திருநெல்வேலி படம் ஞாபகம் இருக்குமா தான் அது கேட்டேன். திருநெல்வேலி படத்துக்கு அப்புறம் கிட்டத்தட்ட நிறைய படங்கள் நடிச்சிட்டேன். ஆனா நீங்க இன்னும் திருநெல்வேலி தான் சொல்றீங்க இல்லையா? இப்ப Accused சொல்றீங்க அப்படின்னு நான் நம்புறேன். Thank you, thank you. நிச்சயமா வந்து இந்த படம் உங்களுக்கு பிடிக்கும். செகண்ட் ஹாஃப் பாருங்க. செகண்ட் ஹாஃப் பாத்தீங்கன்னா உங்க எல்லாருக்கும் பிடிக்கும். இவர் சொன்ன மாதிரி இந்த இடத்துல எனக்கு வந்தோடனே ஒரு வைப்ரேஷன் கிடைச்சது பாருங்க. அது மாதிரி எந்த தேட்டர்ல எங்கேயும் கிடைக்கலங்க. எல்லா மாலுக்கும் போனோம், மால்ல போய் படம் பார்த்தோம், பெரிய பெரிய தியேட்டர்ல போய் படம் பார்த்தோம். இப்போ ஒரு தடவை பார்த்துட்டு இருக்கோம். ஆனா இங்க நம்ம ஊர் மக்களோட நம்ம அப்பத்தா, ஐயா, ஆச்சி, அண்ணன், சித்தப்பா, பெரியப்பா, மாமா, இவங்க எல்லாத்தோடையும் பார்க்கிற ஒரு சந்தோஷம் எங்கேயுமே இல்லை. அதுதான் உண்மை. சோ இதுதான் எங்க அப்பத்தா உட்காந்துருக்காங்க பாருங்க. இங்க பாருங்க, எங்க அப்பத்தா அங்க இருக்கிறாங்க, எங்க அப்பத்தா அங்க இருக்காங்க, எங்க ஐயா அங்க இருக்காங்க, எங்க பெரியப்பா அங்க இருக்கிறாங்க, எங்க தாத்தா அங்க இருக்கிறாங்க. இது மாதிரி நம்ம சொந்தங்க, நம்ம எல்லாம் நம்ம சொந்தம். நிச்சயமா இந்த படம் உங்களுக்கு பிடிக்கிற படமா இருக்கும். நான் கூட பேசிட்டு இருந்தோம், இந்த மாதிரி இந்த படத்தை எங்களுக்கு கரெக்டான வழிமுறையா கொண்டு போற எங்க திருச்சி டிஸ்ட்ரிபியூட்டர் திரு சேரன் அவர்கள் எங்க இருக்கிறாங்க? சேரன் சார் மேல வாங்க. சரியான தியேட்டர்ல இவர் சொன்னாரு, சார் முதல்ல இந்த தியேட்டர்ல படம் போடுங்க சார், உங்க படத்தை அப்படி ரசிப்பாங்கன்னு சொன்ன எங்க சேரன் சார் அவர்களே நன்றி சொல்றோம். ஏன்னா இந்த படத்தை வந்து எங்களுக்கு வந்து சார் இந்த படம் எல்லா சென்டர்லையும் பிடிக்கும். ஆனா குறிப்பா பிஎன்சி சென்டர்ஸ் சொல்லுவாங்க சினிமால, அதாவது நம்ம ஊர் மக்கள். இப்ப பிஎன்சி சென்டர்ஸ் அப்படி கிடையாது, நம்ம ஊர் குடும்பத்தோட மக்களோட பார்க்கிற ஒரு படம் அது நம்ம இந்த திருச்சி பலசா தியேட்டர்ல, திருச்சி பேலஸ் தியேட்டர்ல பார்க்கணும். இது உண்மையாலே பேலஸ் மாதிரி தாங்க இருக்கு. இந்த உண்மையாலே பேலஸ் மாதிரி தான் இருக்கு. இந்த எதுவுமே மாடிஃபை பண்ணாதீங்க. இந்த தியேட்டர் ஓனருக்கு நான் கேட்டுக்கிறேன், எதையுமே மாடிஃபை பண்ணாதீங்க, இப்படியே இருக்கும் இந்த தியேட்டர்.
அதுல நம்ம வந்து நிறைய வந்து அது பண்ற இது பண்றேன்னு ஏதோ ஒரு வீட்டுல திண்ணையில உட்காந்து படம் பாக்குற மாதிரி இருக்கு, ஒரு இதுல உட்காந்து படம் பாக்குற மாதிரி இருக்கு. இந்த சேர்ல உட்காந்து பார்க்கும்போது சிவகங்கையில எங்க ஊர்ல நம்ம சின்ன பசங்களா இருக்கும்போது சிவகங்கை காரைக்குடியில இருக்கும்போது அப்பெல்லாம் வந்து இந்த மாதிரி தேட்டர்ல மண்ணில் உட்காந்து படம் பார்த்த ஞாபகம் வருது. ஸோ இதுதான் கலாச்சாரம், இதுதான் உண்மையான ரசிகர்கள். இவங்க கிட்ட நீங்க ஒருத்தர் வெற்றி அடையணும்னு நினைச்சிட்டீங்கன்னு வச்சுக்கீங்க, அவங்க கண்டிப்பா ஜெயிச்சிருவாங்க. நீங்க எங்க டீமை வெற்றி அடையணும்னு நீங்க நினைச்சிட்டீங்க, கரெக்டா? இந்த Accused நீங்க மிகப்பெரிய வெற்றி. ஏன்னா மக்கள் சக்தி உங்களை மாதிரி ரசிகர்கள் சக்தியை மிஞ்சி இங்க எதுவுமே இல்லை. பார்க்க வைங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும். அப்படி இருந்தாலும் நாங்க வரோம், வாங்க, எந்த ஊர்ல வரணும், எந்த கொட்டைக்கு படம் போடணும்னு சொல்லுங்க, நாங்க பெட்டியை தூக்கிட்டு வரோம். இந்த படத்தை உலகம் ஃபுல்லா உள்ள மக்களுக்கு கொண்டு போய் ரீச் பண்ணுவோம். அதுதான் உண்மையான இந்த படத்தோட வெற்றி நான் நம்புறேன். திருச்சி மக்களை நான் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்றேன். என்னோட நாடக கலைஞர்கள் இங்க வந்திருக்காங்க. எங்க திருச்சி மட்டும் இல்ல, மதுரை எல்லாமே எல்லாத்தையும் நல்லா இருக்கு இந்த படம். நீங்க இந்த படத்தை கொண்டு போங்க, கொண்டு போனீங்கன்னா எல்லா மக்களுக்கும் பிடிக்கும். எங்களுடைய நடிகர் சங்கம் வந்து நாங்க வந்து நடிகர் சங்கம் நாடக கலைஞர்கள் தான் உண்மையான ஒரு மிகப்பெரிய ஒரு கலைஞர்கள், மிகப்பெரிய ஒரு கலைஞர்கள். அவங்க கிட்ட இருந்து தான் நிறைய விஷயங்கள் கத்துக்க முடியும். அந்த மாதிரி ஒரு சிறந்த நடிகர்கள் எங்க திருச்சி கொண்டு போக ஏன் பொறுப்பு உங்ககிட்ட இருக்கு. தியேட்டர்ல படத்தை கண்டிப்பா வந்து தியேட்டருக்காரங்க சப்போர்ட் பண்றாங்க. நிச்சயமா இந்த படம் இங்க கண்டினியூஸா எனக்கு 2 நாள் ஷோ கொடுத்து நம்ம தலைவர் கூலி படம் வர வரைக்கும் இந்த படத்தை நீங்க இங்க ஓட்டணும்னு தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். இந்த ரசிகர்கள் சேரன் சார் நினைச்சா நிறைய பண்ண முடியும். திருச்சி மாவட்டத்துல நீங்க சொன்ன மாதிரி மால்ல போடுறதை விட இந்த மாதிரி ஆடியன்ஸுக்கு இந்த படம் கொண்டு போய் சேர்க்கணும்னா நீங்க எத்தனை தேட்டர் சொல்லுங்க, திருச்சி மாவட்டத்தை எல்லா தேட்டர்லையும் போட்டுடலாம். இந்த படத்தை மிகப்பெரிய வெற்றி படமாக்குங்க. எங்க குடும்பம் நீங்க எல்லாமே, எங்க மக்கள். இவர் வந்து திருச்சி நாடக சங்கத்துடைய எங்கள் தலைவர் மஸ்தான் அண்ணன் அவர்கள். மஸ்தான் அண்ணன் அவர்கள், இவர் வந்து அவ்வளவு பெரிய ஒரு கலைஞர். எங்களோட நடிகர் சங்கத்துக்கு நிறைய பண்ணியிருக்காரு. செல்வாங்க, செல்வாவும் அவரோட மாதிரி திருச்சி மாவட்டம்னாலே எங்க ஊரு. ஸோ இந்த செல்வாவும் மஸ்தான் வேல்முருகன் சார் எங்க இருக்காரு, வாங்க வேல்முருகன் சார் போட்டோ எடுத்துட்டு இருக்காரு. ஸோ இது மாதிரி எங்க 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 குடும்பங்க, இதெல்லாம் எங்க குடும்பம். எங்க குடும்பத்தை பார்க்கும்போது எனக்கு இதை விட சந்தோஷம் என்ன இருக்கு. நிச்சயமா அண்ணா பேசுறீங்களா? மஸ்தான்.
எல்லாத்துக்கும் வணக்கம். எனக்கு செல்வம் சார் கம்யூனிகேஷன் கொஞ்சம் லேட்டாக சொன்னார். இல்லாட்டி இந்த தேட்டரை நிரப்பி வச்சிருப்பேன், இந்த தேட்டர் முழுக்க நிரப்பி வச்சிருப்பேன். ஏன்னா கொஞ்சம் லேட்டாக சொன்னார். எனக்கு சொன்னதே 1:30 2 மணிக்கு மேலே சொன்னார். இது போல் அப்போ தான் கேட்டேன், சார் வர்றாரு வர்றாரு அப்படின்னு சொல்கிறோம். நான் உடனே கூட தொலைபேசி மூலியமாக நம்ம கலைஞர்கள் எல்லா பேத்துக்கும் சொன்னோம். எனக்கு ஒரு 4-5 வருஷமாக பழக்கம் வந்து அவரை மாதிரி ஒரு நல்ல மனிதர்களை பார்க்குறது இப்போ ரொம்ப கஷ்டம். இந்த படம்லாம் நல்லா ஓடணும், நல்லா ஓடும், நிச்சயமாக ஓடி இது பல படங்களை அவர் தயாரிக்கணும். எங்கள் நாடக கலைஞர்களுக்கு முக்கியமாக வாய்ப்பு தரணும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம இயக்குனர் இங்கே வந்திருக்கிறாரு. இந்த இயக்குனருக்கும் சொல்கிறேன், நம்மளுடைய தயாரிப்பாளருக்கும் சொல்கிறேன், எங்கள் நாடக கலைஞருக்கெல்லாம் வாய்ப்பு தாங்க. நாங்கள் என்றைக்குமே உங்களை போல உங்களெல்லாம் நம்பி இருக்கிறோம். நிச்சயமாக இந்த படம் நல்லபடியாக போகும் அப்படின்னு நினைக்கிறேன். வாழ்க.
செல்வம் அவர்கள் ரொம்ப நன்றிங்க. அவர் நாடக கலைஞர்கள் பத்தி சொன்னாரு. எல்லாருக்கும் வாய்ப்புகள் அளிக்கப்படும். அதுக்கு வந்து நாங்க வந்து பாக்கியம் பண்ணியிருக்கோம். எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றிங்க. ரொம்ப ரொம்ப மக்களே ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றிங்க. படம் பாருங்க. செகண்ட் ஹாஃப் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு 10-15 நிமிஷம் உங்க கூட படம் பார்த்துட்டு நாங்கள் கிளம்புவோம். எந்த டிஸ்டன்ஸா நீங்க படம் பாருங்க, ஓகேவா? உங்க நம்ம ஐயா பெரியப்பாலாம் நிறைய பேர் வீட்டில் இருப்பாங்க, நாளைக்கு வந்து பார்க்க சொல்லுங்க, ஓகேவா? பாப்கார்ன் டீலாம் சாப்பிடுங்க, ரொம்ப வேஸ்ட் பண்ணிட்டோம். நன்றி நன்றி நன்றி, thank you. வரணும் வரணும்.
The drool on my pillow, feel like it's gonna be a bad day. Yeah, I'm tired of shit, and the coffee ain't hit yet, damn, ain't that great. I don't wanna go to work, cause my boss is a jerk, and I'm not even that paid. I need a change in my life, cause I don't feel alive, and there's nothing that makes me happy. Oh, hold my beer for a minute, I'm about to quit my job, cash in for a ticket. I'm going on a trip and I don't plan to visit.
வணக்கம். இன்னைக்கு வந்து Accused படம் வந்து நாங்கள் திருச்சியில் பேலஸ் தேட்டரில் பார்க்க வந்திருக்கோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறையா மதுரையில் காலையில் தேட்டரில் இருந்தோம், மற்ற ஊர்லேயும் தேட்டருக்கு போயிருந்தோம், சென்னையில் உள்ள தேட்டர்ஸ் எல்லாருமே. பட் எல்லாமே நல்லா இருந்தது. பட் இந்த தேட்டரு பேலஸ் வந்து உண்மையாலே பேலஸ் மாதிரி இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கே உள்ள மக்கள், இங்கே உள்ள ஒரு ஆடியன்ஸு அவ்வளோ வைப்ரேஷன் இந்த படத்துக்கு கொடுக்குறாங்க. அதாவது வந்து படத்தை கொண்டாடுறாங்கன்னு சொல்லணும். ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வந்து இந்த பேருக்கு வந்து கணக்கு அப்படின்னு பேரை சொல்லி கூப்பிடும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. என் கேரக்டரை சொல்லி கூப்பிடும்போது இந்த Accused வந்து ஃபேமிலியோட குடும்பத்தோட வந்து பார்க்க வேண்டிய படம்னு நாங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தோம். ஆனால் இன்றைக்கி தேட்டரில் பார்க்கும்போது குடும்பம், குழந்தைங்க எல்லாருமே வந்து படம் பார்க்கும்போது எனக்கு என்னன்னு சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. அவ்வளோ நெகிழ்ச்சியாக இருக்குது. என் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்துருக்கீங்க. இந்த வெற்றி வந்து நான் எப்பவும் இன்னுமே வந்து ரொம்ப பொறுப்புணர்ச்சியாக இருக்குது. இன்னும் ஜாஸ்தி பொறுப்புணர்ச்சி எனக்கு அதிகமாக வருது. அடுத்தடுத்த படங்கள் நல்ல படங்களாக கொடுக்கணுன்ட்டு. ஏன்னா இது வந்து நான் நினச்சே பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு வெற்றியை கொடுத்துருக்கீங்க. இன்றைக்கி வந்து படம் இவ்வளோ படங்கள் வந்தாலும், பெரிய படங்கள் வந்தாலும், நடுவில் நிறைய படங்கள் வந்தாலுமே இந்த அக்யூஸ்டை நீங்கள் மக்களாகிய நீங்கள் வந்து இன்றைக்கி தூக்கி நிறுத்திருக்கீங்க. அதை வந்து இன்றைக்கி திருச்சியில் வந்து நான் பார்க்கும்போது கண்கூட உணர்றேன். அந்த மாதிரி இந்த தேட்டரில் வந்து படம் பார்க்கும்போது இது வரைக்கும் கிடைக்காத ஒரு கூஸ் பம்ப்ஸ் எனக்கு வந்து வந்தது. இந்த மக்களாக இருக்கட்டும் சரி, அந்த ஒரு ஆடியன்ஸாக இருக்கட்டும் சரி, படத்தை அப்படி ரசிச்சு ரசிச்சு பார்க்குறாங்க.
ஒரு நல்ல படத்தை நான் வந்து என்னுடைய முதல் படத்துக்கு அப்புறம் வந்து நிறையா படங்கள் பண்ணேன். ஆனால் இந்த படம் என்னை வந்து கொண்டு போய் அவங்க வீட்டில் கொண்டு போய் சேர்த்துருன்னு நினைக்கிறேன். மக்கள்கிட்ட கொண்டு போய் பிஎன்சி சென்டர்ஸில் எல்லோரும் கொண்டு போய் சேர்த்துறதுக்கு காரணமாக இருந்த என்னுடைய இயக்குனர் பிரபு ஸ்ரீனிவாஸ் அவருக்கு நான் இந்த கதையை கொண்டு வந்ததுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். அதே மாதிரி இதை தயாரிக்க முன் வந்த என்னுடைய தயாரிப்பாளர் பன்னீர்செல்வம் சேது அவர்கள், தங்கவேலு சாருடைய சன் சேது அவர்கள், தங்கவேலு சார், அப்புறம் ஸ்ரீலங்காவிலேருந்து நிறைய பேர் என்னுடைய நண்பர்கள் சூர்யா, செந்தில்குமார், ஸ்ரீதர் அவங்க, அப்புறம் முக்கியமாக இந்த படத்தை வந்து இவ்வளோ தூரம் எனக்கு சக்ஸஸ்க்கு ஏற்பாடு பண்ணி எனக்கு கொண்டு வர வச்ச என்னோட இன்னொரு நண்பர் கிளமன் சுரேஷ் அவர்கள். ஸோ இவங்க எல்லாத்துக்குமே இந்த நேரத்தில் நான் நினச்சி பார்க்குறேன். இது மட்டும் இல்லாமல் எங்கள் அம்மாவோட ஆசீர்வாதம், எங்கள் ஃபேமிலியோட பிளெஸ்ஸிங்ஸு, எங்கள் நான் என்ன சொல்கிறேன், எல்லாரோடைய நாங்கள் ஜெயிக்கணும், நான் ஜெயிக்கணும்னு நினைக்கிற நிறைய உள்ளங்கள் வெளியில் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் தான் இந்த படத்தோடைய வெற்றியை நான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு எப்படின்னா இந்த படம் வந்து ஸ்லோ பை ஸ்லோவாக இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது ஒவ்வொரு நாளுமே. ஒவ்வொரு நாளுமே நேற்று ஃப்ரைடே இருக்கும்போது கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தது, செகண்ட் டே சாட்டர்டே ஒரு மாதிரி இருந்தது, இப்போ சண்டேக்கு அப்புறம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சண்டேக்கு அப்புறம் இந்த வீக் டேஸில் வந்து இவ்வளோ ஆடியன்ஸ் வருவாங்க எல்லா தேட்டர்லையுமே பார்க்கும்போது அவ்வளோ பிரமிப்பாக இருக்குது, எனக்கு சந்தோஷமாக இருக்குது. இவ்வளோ ஒரு பெரிய ஒரு வெற்றியை கொடுத்த தமிழக மக்களுக்கும் ரசிகர்களுக்கும். ஏன்னா நான் என்னோட வெற்றி எப்படி நினைக்கிறேன்னா, இந்த வெற்றி வந்து நான் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கேன், அதை பண்ணியிருக்கேன். என்ன மாதிரி நிறைய பேர் வந்து இன்னும் வாய்ப்பு கிடைக்காம திறமையாக வச்சுக்கிட்டு நிறைய பேர் இன்றைக்கி இளைஞர்கள் இருக்காங்க, சினிமாவில் வரணும் ஜெயிக்கணும்னு இருக்காங்க. கண்டிப்பாக அவங்களுக்குலாம் ஒன்றே ஒன்று சொல்லணும், நீங்களாம் கண்டிப்பாக தொடர்ந்து போராடுங்க, ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்குன்றதை மட்டும் இந்த நேரத்தில் நான் Accused மூலியமாக சொல்லிக்கிறேன்.
சார் நீங்கள் கேள்வி கேள்வி.
சார் கேளுங்க சார், தொடர்ந்து நாடக நடிகர்களை வந்து நடிக்க வைக்கணும்னு சொல்லி வலியுறுத்திக்கிட்டே இருக்காங்க. நாடக கலைகள் அழிஞ்சிட்டு வருது. சின்ன அவங்களுக்கு வாழ்வாதாரங்கிறது அடுத்து வந்து சினிமாவில் இருக்கக்கூடிய வாய்ப்பு தான். அதை ஏன் வந்து கொடுக்கறதுக்கு மறுக்கிறாங்க?
சார், நாடக கலைஞர்கள் மாதிரி இன்றைக்கி வந்து அவங்கள மாதிரி ஒரு சிறந்த நடிகர்கள் இல்லைன்னு தான் நான் சொல்லணும் சார். ஏன்னா நாடக ஏதாவது வந்து நான் சின்ன வயசுல தான் நாடகத்தில் தான் வந்தேன். சின்ன வயசில் வந்து என்னுடைய பெரியப்பா எல்லாமே சன்ஸ்லாம் நாடகம்லாம் பார்ப்பேன். நான் அதுலேருந்து தான் நான் நாடகத்துலேருந்து வந்தேன். பெரிய கவிஞர் பூவை சங்கருடைய சன்னு தயாநிதினு சொல்லி. ஸோ நான் என்னென்னா அந்த மாதிரி வந்து நாடக கலைஞர்கள் வந்து மிகப்பெரிய டேலண்ட் உள்ளவங்க சார். என்னுடைய படங்களில் வந்து நான் கண்டிப்பாக என்னோட நாடக கலைஞர் யூஸ் பண்ணியிருக்கேன். போன படம் உத்தரவு மகாராஜாவில் எல்லாம் நிறைய நாடக கலைஞர்கள் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த படத்துலையுமே வந்து இந்த படம் வேற ஒரு கலர் கொடுத்ததுனால இந்த படத்துலையுமே நாடக கலைஞர்கள் நிறைய பேர் இருக்காங்க.
இருக்காங்க இதில். ம் ம்
அதனால் நாடக கலைஞர்கள் வந்து நிச்சயமாக வந்து அவங்களை யூஸ் பண்ணணும். நானும் இதை தாழ்மையாக கேட்டுக்கிறேன். எல்லா இதுலேயுமே வந்து ஒவ்வொரு நாங்கள் வந்து போன பீரியடில் வந்து இங்கே ஒவ்வொருத்தரையுமே வந்து ஆர்டிஸ்டோடைய திறமை இருக்காங்கன்னு. ஆனால் எல்லா டேரக்டர்ஸ்க்குமே நிறைய பேரை நம்ம வெளியில் பயன்படுத்துகிறோம். நாடக கலைஞர்களை பயன்படுத்தணுன்றது அவங்க மூலிமா நானுமே என்னுடைய படங்களை நான் பயன்படுத்தியிருக்கேன். அவங்க மூலிமா நானுமே இது ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன்.
சார், நீங்கள் வந்து பெரிய தயாரிப்பாளர் சைடில் நடிகர் சங்கத்தில் வேறு இருக்கீங்க. ஆனால் உங்களுக்கே வந்து தேட்டர்ஸ் கிடைக்க மாட்டேங்குது.
சார் ஆக்சுவலி வந்து ஒரு வாரத்துக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 படம் 12 படம் வரும்போது தேட்டருக்காரங்களுக்கே ஒன்றுமே புரியல, எந்த படத்துக்கு நம்ம கொடுக்குறது, எந்த படத்துக்கு இது பண்ணுற, அவங்கள குறை சொல்லி எந்த பயனுமே கிடையாது. ஆனால் நம்ம இந்த அமைப்பு வந்து ஒரு தயாரிப்பாளர் சங்கமாக இருக்கட்டும், ஒரு நடிகர் சங்கமாக இருக்கட்டும், ஒரு ஃபெப்சியாக இருக்கட்டும், ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் சங்கம், சினிமாவில் உள்ள எல்லா சங்கக்குமே, எக்ஸிபியூட்டர் சங்கம், தயவு செஞ்சு நான் தாழ்மையோடு கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு இதை ஒருங்கிணைங்க, உட்காருங்க.
உங்கள் ஒருங்கிணைப்பு குழு
எந்த வேலையும் ஃபஸ்ட்டு இல்லை, ஃபஸ்ட்டு இந்த வேலை தான். ஒரு படம் வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்குள்ள அந்த தேட்டருக்கு கஷ்டப்பட்டு ஒரு படம் நல்லா இருந்து அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்குள்ள ஒரு 3 நாள் 4 நாள் பார்ப்பாங்க. 4 நாளுக்கு அப்புறம் அது நம்ம நல்ல படமாக இருந்தாலும் அது வெளியில் வரமாட்டேங்குது. ஆனால் இன்றைக்கி வந்து தியேட்டர்ஸ்காரங்க நம்ம சின்ன படங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, நிறைய பேர் பண்ணுறாங்க. பட் அவங்களுக்குமே ஒவ்வொரு விஷயங்கள் இருக்கு இல்லையா? ஸோ அதனால் தியேட்டர்காரங்களை பொறுத்த வரைக்கும் கொடுக்குறாங்க. நம்ம ஒழுங்காக அமைப்பை கிரியேட் பண்ணி அவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் ஒழுங்காக வாங்க சார், நீங்கள் ஒழுங்காக ஃபோர்ஸ் பண்ணி ஒரு 5 படமா ஒரு 3, ஒரு வாரத்துக்கு ஒரு 3 படம், ஒரு 2 படம் அப்படி வாங்க. இப்படி ஒரு பண்ணிட்டா என்ன சொல்கிறாங்கன்னா, ஃப்ளெக்ஸ் வைக்கிறதுக்கு இடம் இல்லைன்றாங்க. ஒரு 15 படம் வந்ததுன்னா, 13 படம் வந்ததுன்னா அந்த ஃப்ளெக்ஸ் வைக்கிறதுக்கு 6 படம், மீதி படம் எங்கே ஃப்ளெக்ஸ் போவாங்க? ஃப்ளெக்ஸ் வரலையோ போஸ்டர் வரலையோ மக்களுக்கு எப்படி தெரியும்? ஸோ இதை மீறி ஒரு படம் ஜெயிக்குது, இதை மீறி ஒரு படம் வெற்றி பெறுது, இதை மீறி ஒரு ஜெயிக்குதுன்னா அது கடவுளோட பாக்கியம். நாங்கள் வந்து எங்களுக்கு வந்து அந்த மக்கள் கொடுத்த பாக்கியம் தான் நான் நினைக்கிறேன்.
இல்லை, இப்போ இன்றைக்கி கூட இந்த போகி தயாரிப்பாளர் பேசியிருக்காரு, ஆர்கே திறமை முன்னாடியே பேசியிருக்காரு, இந்த கருத்தை தான் சொல்லியிருக்காரு அவரும்.
அப்படியா?
தேட்டர் யாரும் தரமாட்டேங்கிறாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஓடிடியில் வர்றப்ப நல்ல படம்னு கொண்டாடுறாங்க, ஆனால் கலெக்ஷன் இருக்க மாட்டேங்குது, படம் ஓட மாட்டேங்குது. ஒரு பெரிய ஸ்டார் படம் ஓடிடுது, நல்ல படங்கள் ஓட மாட்டேங்குது, தேட்டருக்கு யாரும் வர மாட்டேங்கிறாங்க மக்கள்.
இல்லை, அதுதான் சார். இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம அதுதான் இதை ஒருங்கிணைக்கணும் சார். இப்போ ஒரு டிமாண்டை கிரியேட் பண்ணணும் சார். இங்கே டிமாண்டை கிரியேட் பண்ணாமல் நம்ம ஒரு 10 பொருளை ஒன்றா கொடுத்தோம்னா அவங்களே குழம்பி போய் எந்த பொருளை பார்க்கணுன்றது மாதிரி ஒரு விஷயம் வருது சார் இங்கே. அப்போ நாம் என்ன பண்ணணும், இதை சீரமைக்கணும். இதை சீரமைச்சிட்டு முதல்ல இப்போ நாங்கள் வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடியே நாங்கள் ஆகஸ்ட் 1ஆம் தேதி டேட்டு போட்டோம். ஆகஸ்ட் 1ஆம் தேதி எங்கள் ப்ரொடியூசர்ஸ்லாம் டேட்டு போடும்போது அப்போ எந்த படங்கள் வரல. ஏன்னா அது கரெக்டாக நாங்கள் வந்து ரஜினி சார் படம் வரதுக்கு முன்னாடி ஒரு 14 நாள் கேப் இருக்குது, நம்ம வரோம். அதே கேப்பில் ஒரு படம் வரலாம், 2 படம் வரலாம். தொடர்ந்து ஒரு 12 படம் வந்தால் அவங்க அதில் ரீரிலீஸ் வேறு பண்ணுறாங்க, இது ரீரிலீஸ் வேறு பண்ணுறாங்க.
ரீ ரிலீஸ் வர இருக்கு.
இதெல்லாமே வந்து தடுக்கலைன்னா எப்படி இந்த அமைப்புகள் என்ன, அதாவது ஸ்ட்ராங் பண்ணணும் சார். நான் இப்போ எல்லாம் கேட்பாங்க, நீங்களும் அந்த அமைப்பில் தான் இருக்கீங்க. இப்போ நான் மட்டுமே பண்ண முடியாது, பன்னீர் பிரதர் மட்டுமே பண்ண முடியாது, ஈஸி மெம்பராக தான் இருக்கும். ஆனால் இந்த அமைப்பு எல்லாரும் ஒன்று சேரணும். எல்லாரும் ஒன்று சேர்ந்தால் மட்டும்தான் இதை கொண்டு வர முடியும். தயவு செஞ்சு எல்லா ப்ரொடியூசர்ஸையும் நீங்கள் ஒரு அமைப்பு, இந்த அமைப்புகள்லாம் வந்து காப்பாற்றணுன்றது என்னோட தாழ்மையான வேண்டுகோள் சார்.
சார், இப்ப நடிகர் சங்கம் கட்டிக்கிட்டு இருக்காங்க, திறக்க இந்த வந்துடும், திறந்துருவோம் திறந்துருவோம் அப்படிங்கிற மாதிரி ஒன்று போயிட்டு இருக்கு. நீங்க ஆல்ரெடி அதை சங்கத்துல உறுப்பினராக இருக்கு, இன்னும் திறந்துட்டு இருக்கீங்க. அதை பத்தின டீட்டெயில்ஸ் ஏதாவது இருக்குங்களா?
இல்லை, விஷால் கல்யாணத்துக்கு திறந்துருவாங்களா
எப்பதான் ஓப்பன் ஆகும்?
சார்? அதாவது முதல்ல விஷாலுக்கு வாழ்த்துக்கள், அவர் கல்யாணத்துக்கு வாழ்த்துக்கள். அவர் ஆக்சுவலாக வந்து நடிகர் சங்கம் அந்த பில்டிங் திறக்கணும்னு தான் சார் ஆசை எல்லாருக்குமே. ஏன்னா நாங்கள் வந்து பாண்டவர் அணியில் இருக்கும்போது எவ்வளோ அதுக்காக கஷ்டப்பட்டு உழைச்சிருக்கோம். எல்லோரும் டீமாக வந்து ஒவ்வொருத்தருடைய வேர்வையும் அந்த இதில் இருக்குது. இதுக்கு முன்னாடி எங்களுக்கு முன்னாடிலாம் வந்து நாங்களாம் ஒன்றுமே இல்லை. அங்கே சிவாஜி சார், எம்ஜிஆர் சார்லாம் வந்து உருவாக்கின ஒரு சங்கம் அது. அந்த மாதிரி ஒரு சங்கம் ராதாரவினா விஜய் சார், விஜயகாந்த் சார் கேப்டன் இருந்த ஒரு சங்கம். அந்த சங்கம் வந்து அந்த பில்டிங் வந்து சீக்கிரம் வரணும் தான் எல்லாருடைய ஆசை. எந்த விதமான பகைமை உணர்ச்சி இல்லாமல் எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும் தான் ஆசை. யாருமே இவங்களால இவங்க வந்துட்டோம், அவனை என்ன பண்ணலாம் அவனை பண்ணலாம், ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை நம்ம பிரிஞ்சிருந்தோமே தவிர எல்லாரும் ஒன்று சேர்ந்து திருப்பி இந்த பில்டிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னமும் பில்டிங் சீக்கிரம் வரணுன்றது என்னோட ஆசை.
சார்? அதுக்கு விஜயகாந்த் பேர் வைக்கணும்னு சொல்லி கூட ஒரு கோரிக்கை எல்லாரும்.
கண்டிப்பாக சார், விஜயகாந்த் சார் பேர் வைக்கணும்னா ஒரு இடத்துல பேர் வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு மண்டபத்தில் விஜயகாந்த் சாருடைய பேர் வைக்கணும். 100% அவர் நடிகர் சங்கத்தில் பண்ணாததா அவர் பேர் வைக்கணுன்றது எல்லாருடைய விருப்பமும் கூட.
இந்த படத்துக்கு மியூசிக் ரொம்ப அருமையாக இருந்துச்சு.
நரேன் பாலகுமார் எங்க அவர்
இல்லை, அவர் என்னென்ன படங்கள் பண்ணியிருக்காரு, அவர்
சார்? அவர் வந்து நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு. என்னோட படம் உத்தரவு மகாராஜா பண்ணியிருக்காரு. இந்த படத்தை என்ன தெரிஞ்ச வரைக்கும் அதிகமாக வந்து இந்த படத்தை உட்கார வச்சு ஆடியன்ஸை உட்கார வைக்கிறது அந்த மியூசிக். அந்த மியூசிக்கை வந்து இவர் ஒரு மிக சிறந்த இசையமைப்பாளராக சீக்கிரம் வருவார் டெஃபினட்டாக நரேன் பாலகுமார். அது மட்டும் எனக்கு நிச்சயம். ஏன்னா இந்த ஒவ்வொரு மக்களுமே சாதாரண ஒரு ஆடியன்ஸுமே யாருங்க மியூசிக் டைரக்டர், யாருங்க மியூசிக் டைரக்டர் படம் பார்க்குறவங்களா இருக்கட்டும், படத்தை ரசிக்கிறவங்களா இருக்கட்டும். இந்த படத்தை ஜிவி பிரகாஷ் ஒரு சாங் பாடியிருக்கிறாரு, வெங்கட் பிரபு பிரேம்ஜி ஒரு சாங் பிரியாணி சாங் பாடியிருக்காங்க. அதெல்லாம் மில்லியன் கணக்கில் வியூ போயிருக்கு. ஸோ இவருடைய பேக்ரவுண்ட் ஸ்கோரு இந்த படத்துக்கு எங்களுக்கு மிகப்பெரிய பலம், எங்களுடைய லக்குன்னு சொல்வேன். இந்த மியூசிக் டைரக்டர் எங்களுக்கு கிடைச்ச லக்கு. அதே மாதிரி ஸ்ரீதர் பிரதர் ஃபஸ்ட்டு படம் அவருக்கு, அந்த ஃபஸ்ட்டு படமே தெரியாத அளவுக்கு அவரும் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அந்த அளவுக்கு இவர் ஐன் கார்த்தி பாடியிருக்கிறாரு. எங்கள் டேரக்டர் வந்து பக்கா ஸ்க்ரீன் பிளே எல்லாருமே சொல்லும்போது சார் அந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன் பிளேவாக அவர் கொடுத்துருக்கிறாரு.
நடிச்சிருக்காரு.
எல்லா ஆர்டிஸ்ட்டுமே ஒரு கேரக்டராக இருந்தால் கூட அந்த கேரக்டருக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்கிறாரு. ஸோ அவருக்குமே எல்லா டீம் சேது எங்கள் ப்ரொடியூசர் அவரும் இவ்வளோ அதிக செலவு, இவரும் பொருட் செலவு, நிறையா பொருட் செலவு, இவங்க எல்லாருமே டீம் ஒர்க் தான் சார் இந்த படம். எங்களுக்கு இப்போ என்னன்னா இந்த படம் வந்து இவ்வளோ ஒரு காம்படிஷனில் இன்றைக்கி வந்து ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லும்போது அதை விட பெருமை எனக்கு எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது சார். ஆனால் எல்லா படமும் ஜெயிக்கணும் சார். எங்கள் ஆசை இந்த வர 10 படங்களுமே ஜெயிக்கணுன்றது தான் என்னுடைய ஆசையும் கூட. எந்த படத்துக்குமே வந்து நல்ல படங்கள் கண்டிப்பாக ஓடும், அதனால் ஜெயிக்கணுன்றது என்னுடைய ஆசையும் கூட.
Thank you.
Sir, டிவிக்கு அரசியல் குறித்து என்ன சொல்றீங்க? விஜய் அரசியல் வந்திருக்காரு, நீங்க நடிகர், அவரை எப்படி வரவேற்கிறீங்க? உங்களோட கட்சி அனுபவங்கள் இருக்கலாம், அது மாதிரி இல்ல, இது அதுதான்.
இப்போ அதான் ஹெட்லைன் எப்படியா சார். விஜய் சார் வந்து உண்மையிலே வந்து ஒரு சிறந்த மனிதர். அது மட்டும் இல்லாமல் அவருடைய மனசு எல்லாருக்கும் உதவி செய்யணுன்ற ஒரு மனசு. அவர் ஒன்று இப்போ நினச்சிருக்காரு இல்லையா, அதில் அவர் வெற்றி பெறுவதற்கும் அவர் ஜெயிக்கணுன்றதுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் சார்.
அவரோட இணையத்துக்கு தயாராகிறீங்களா சார்? கூப்பிட்டு
அவர் அண்ணன் அது அப்போ தெரில சார், இப்போ தெரியல, அது எப்படி தெரியல, ஃப்யூச்சரில் நான் நடிச்சிட்டு இருப்போம், இது அப்படியே போயிட்டோம் போதும் போட்டோம்.
மலையாள சிறிய படங்களை கொண்டாடுற தமிழகம் வந்து இது போல தமிழகத்தில் வர பட்ஜெட்டில் வர சிறிய படங்களை ஏன் கொண்டாட
புரியல சார், என்ன சார்?
அதாவது
மலையாளத்தில் சிறிய படங்கள் பட்ஜெட் நல்லா தான் வந்து நல்லா போகுது.
மலையாளத்தில் சிறிய பட்ஜெட் படங்கள்.
சார் தமிழ் சினிமாவில் இன்றைக்கி வந்து டூரிஸ்ட் ஃபேமிலி ஓடுதே சார், டூரிஸ்ட் ஃபேமிலி ஓடுது. அப்புறம் வந்து இன்னைக்கு குடும்பஸ்தன்
சார், எங்களோட கொஸ்டின் என்னன்னா,
லப்பர் பந்து.
லப்பர்
மலையாள படத்துல தேர்ந்தெடுத்து அதிக தேட்டர்ல ரிலீஸ் பண்ணி நல்லா கொண்டு வராங்க. பட் தமிழ்ல நல்லா போற
தமிழகத்தில்
நான் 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 திருப்பியும் அதை தான் சொல்கிறேன்.
படத்தை கூட தேட்டர் அதிகமா கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
இங்கே வந்து மலையாள படத்தில் வந்து அந்த அமைப்பு கரெக்டாக வந்து அமைப்பு ஸ்ட்ராங் பண்ணி அந்தந்த படங்கள் அங்கே 10 படங்கள் 15 படங்கள் போட்டியாக வரதே கிடையாது. அப்போ இந்த அமைப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும், ஸ்ட்ராங்காக இருக்கணும், ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஆசியா அந்த அமைப்பில் உள்ள ஒருத்தர் நானே சொல்கிறேன், அந்த எல்லா அமைப்புமே இவரும் அந்த அமைப்பில் இருக்கிறார், அவரும் ஒரு ஈசி மெம்பர், நானும் ஒரு ஈசி மெம்பர். ஸோ இந்த அமைப்பு வந்து ஸ்ட்ராங்காக இல்லைன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஒருத்தர் வந்து அவங்க அதாவது சினிமா இண்டஸ்ட்ரி வந்து இன்றைக்கி வந்து என்ன சொல்கிறது, ஒவ்வொருத்தருக்கும் படம் இப்போ பாவம் ப்ரொடியூசர்ஸ்லாம் படம் போட்டு இந்த தேட்டர் கிடைக்குமா தேட்டர் கிடைக்காதா, அவங்கக்கிட்ட போய் வந்து நின்று அந்த போஸ்டர் ஓட்டுறக்கிட்ட போய் நின்று ஒரு தயாரிப்பாளருடைய கஷ்டம் இன்றைக்கி அவ்வளோ கஷ்டம்.
ஒரு சாதாரண கஷ்டம் கிடையாது. ஒரு தயாரிப்பாளர் வந்து இன்றைக்கும் பாவம் ரிலீஸ் அன்றைக்கெல்லாம் அவங்க ரெண்டு பேரும் நான் எல்லாம் மூணு பேரும் சேர்ந்து பார்க்குறோம், இப்படி தான் நிற்கிறோம். என்னடா இது அப்படின்னு தேட்டர் கிடைக்கணுமே தேட்டர் கிடைக்கணுமே வேண்டிகிட்டு இருக்கோம். இதை மீறி எங்களுக்கு கொடுத்துருக்காங்க தேட்டரு.
இது என்ன வழிமுறை சார்? சொல்யூஷன் என்ன?
சார் சொல்யூஷன் எல்லாரும் ஒற்றுமையாக வந்து பண்ணணும், உட்காரணும்.
இல்லை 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 சார், எல்லா அமைப்பும்
அது யாரு பண்ணணும்? நீங்க பண்ணலாம்.
எல்லாம் ஒரு அமைப்பு பண்ண முடியாது சார்.
சார்.
சார் தயாரிப்பாளர் சங்கம் பண்ணணும், திரையரங்கு சங்கம், எக்ஸிபியூட்டர்ஸ், அதாவது டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் அசோசியேஷன், இது எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து ஒரு ரூல்ஸ் போட்டாங்கன்னா அதை மாறக்கூடாது சார்.
தயாரிப்பாளர் சங்கம், திரையரங்க சங்கம், அப்புறம் விநியோகஸ்தர் சங்கம்.
நான் எனக்கு சொந்தக்காரன் ஒருத்தன் வந்தான், ஏன் எனக்கு வந்து எனக்கு போன படத்தில் எனக்கு சப்போர்ட் பண்ணா அதில் உள்ளே கொண்டு வந்தது, அப்படி தான் எனக்கு போன படம் உத்தரவு மகாராஜா ஆச்சு. இப்போது அது உடனே எனக்கு கமெண்ட் அந்த படம் நல்லா இருந்தால் ஓடுன்றது சார். இங்கே ஒருத்தர் ஜெயிக்கணும்னா களம் வேணும். களமே இல்லைன்னா எப்படி ஜெயிக்க முடியும்?
அது இன்னைக்கு ஒரு பெரிய நடிகர் சொல்லியிருக்காரு.
களம் வேணும் சார்.
ஆனால் அதுவே தவறு. ஏன்னா அவர் அவ்வளோ பெரிய நடிகர், எல்லாம் அவர் ப்ரொடக்ஷன் பண்ணவர். அவர் சொல்லும் போது எங்களுக்கு ரொம்ப வலிக்குது. ஏன்னா நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம்னு எங்களுக்கு தான் தெரியும் ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு. அவர் ரொம்ப அசால்ட்டாக சொல்லிடுறாரு, நல்ல படமெல்லாம் ஓடும் அப்படின்னா.
அப்படி இல்லை சார், இங்கே நல்ல படத்துக்குமே அந்த களம் வேணுங்க.
களமே இல்லாமல் இவர் சொன்ன மாதிரி இது களத்தில் இல்லாமல் எங்கே போய் விளையாடுறது சார்?
ஒரு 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 விளையாடணும்னா கிரவுண்ட் வேணும்னா ஒரு களம் வேணும்.
அவர் பெரிய நடிகர் அப்படி சொல்லக்கூடாது.
அந்த களம் இருந்தால் தான். நீங்கள் களமே இல்லாமல் நீங்கள் சரியில்லை அது இல்லைன்னு சொல்கிறதுல தப்பு இருக்குது. தயவு செஞ்சு தேட்டருக்காரங்க மேலே நான் வந்து குறை சொல்ல விரும்பலை. ஏன்னா எங்கள் எல்லாத்துக்குமே சப்போர்ட் பண்ணுறாங்க. சூழ்நிலையை நான் நேரடியாக பார்க்குறேன். தேட்டருக்காரங்கிட்ட பேசும்போது அதான் சொல்கிறாங்க, சார் நீங்கள் முதல்ல உங்கள் கவுன்சில்லையும் உங்கள் மற்ற இதுலையும் ரிலீஸ் ரெகுலேஷன் கமிட்டியை கொண்டு வாங்க சார். எனக்கு இவங்க அவங்க பாரபட்சம் கிடையாது. அந்த பாரபட்சத்தில் நாங்கள் எல்லாருக்கும் உதயா படம்னா உதயா படத்துக்கு ஒரு ஷோ கொடுக்குறோம், நல்லா இருந்ததுன்னா அடுத்த 4 ஷோ கண்டினியூ ஆக போகுது, அப்படி தான் அவங்க சொல்கிறாங்க. ஆனால் எங்களுக்கு ஒரு அமைப்பு ஏற்படுத்தி கொடுத்தா அந்த 4 ஷோ வந்துச்சுன்னா அந்த 4 ஷோலையும் எங்களுக்கு நல்லாயிருக்கும். ஸோ இதுதான் நான் தாழ்மையாக வேண்டிக்கிறேன். இங்கே இருக்கிற எல்லா அமைப்புக்கும், ப்ரொடியூசர் கவுன்சிலுக்கும், நாங்கள் வந்து நடிகர் சங்கத்துக்கும், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எல்லாத்துக்கும் ரெக்வஸ்ட்டாக நாங்கள் இந்த டீம் மட்டும் இல்லை எல்லாருமே எல்லாருக்குமே கேட்டுக்கிறோம்.
எங்களுக்கு மட்டும் இல்லை சார், எல்லா ப்ரொடியூசர்ஸுங்களுக்கும் எல்லா படத்துகளுக்கும்.
தயவு செஞ்சு அடுத்த வாரத்தில் இருந்தாவது இதை கொண்டு வாங்க, கொண்டு வாங்க, கொண்டு வாங்க. தயவு செஞ்சு இதை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்க. Thank you.
நன்றி நன்றி சார்.